இந்த நாட்டில் மட்டும்தான் எந்த தகுதியுமே இல்லாதவர் நாட்டை ஆள தகுதி பெற முடியும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்கிறோமா எதிர்க்கிறோமா என்பதில் தெளிவான முடிவெடுக்க வேண்டும். கல்வி சுகமாக இருக்க வேண்டுமே தவிர சுமையாக இருக்கக்கூடாது. மதிப்பெண்ணை வைத்து மனித அறிவை மதிப்பிடுவது சரியாக இருக்காது. அனைத்திற்கும் தேர்வு வைக்கின்றனர். நாட்டையே நிர்வகிக்கும் பொறுப்பில் இருக்கும் தலைவர்கள் தேர்வு எழுதுவது இல்லை. இந்த நாட்டில் மட்டும்தான் எந்த தகுதியுமே இல்லாதவர் நாட்டை ஆளும் தகுதி பெற முடியும். ஒரு வக்கீல் நீதிபதியாகவும் மருத்துவம் படிக்கவும் கலெக்டராகவும் அதிகாரிகளாகவும் தேர்வு எழுத வேண்டும். ஆனால் நாட்டை ஆள எந்த தேர்வும் எழுத வேண்டாம். கல்வியை வியாபாரமாக்கிவிட்டு சமக்கல்வி சம உரிமை பேசுவது சரியல்ல. ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு ஒரு கல்வி, சமச்சீர் கல்வி என சொல்லிவிட்டு கல்வியை வியாபார பொருளாக்கிவிட்டனர். எங்கு நின்றாலும் நான் தனித்து நிற்பேன், கூட்டணி இல்லாமல் எப்படி வெல்ல முடியும் என கேட்பர். ஆனால் கொள்கை இல்லாமல் எப்படி வெல்ல முடியும் என யாரையும் கேட்பது இல்லை. என் கட்சியில் இருந்து யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் பிரிந்து செல்லலாம். அவர்கள் குறித்து ஒரு நாளும் கவலைப்பட மாட்டேன். தொகுதி சீரமைப்பு என அறிவித்த போதே எதிர்ப்பு தெரிவித்தேன். தமிழகத்தில் அனைத்து கட்சி கூட்டம் போட்டு பேச ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கின்றன. அந்த கூட்டத்தால் எந்த பலனும் இல்லை. மக்கள் தொகை நாற்பது கோடியாக இருந்த போது ஐநூற்று நாற்பத்தி மூன்று என்ற எண்ணிக்கையில் எம்பிக்கள் தொகுதி இருந்தன. இன்று நூற்று ஐம்பது கோடியாக மக்கள் தொகை உயர்ந்துள்ளது. அதற்கேற்ப பிரதிநிதிக்கான எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும். மூன்று சட்டசபை தொகுதிகளுக்கு ஒரு எம்பி தொகுதியாக மறுசீரமைக்க வேண்டும். இங்கு ஆட்சியில் இருப்போர் காசு கொடுத்து ஓட்டு வாங்கி மக்களை ஏமாற்றுகின்றனர். மக்களின் வாழ்வு, நலம், எதிர்காலம், பாதுகாப்பு பற்றி எந்த கவலையும் இல்லை. தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் ஒரு நாள் தொப்பி போட்டு வேடம் போடுகிறார். மக்களின் உணவுக்காக அல்ல, உணர்வுகளுக்கான உரிமைக்கானவன் நான். இப்படியெல்லாம் வேஷம் போடுவது விஜய்க்கு பிடித்திருக்கிறது. அதனால் அவர் செய்கிறார். யாருக்கும் பாதிப்பு இல்லை என்றால் விட்டுவிடலாம் என்றும் சீமான் பேசியுள்ளார். அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழகத்தில் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருமொழிக் கொள்கைதான் பின்பற்றப்பட்டு வருகிறது. ஆனாலும் மும்மொழிக் கொள்கை இருமொழிக் கொள்கைக்கு எதிரானது அல்ல. இன்னொரு விரும்பிய மொழியை கட்டாயமின்றி கற்கலாம் என்பதே அது. தமிழக அரசின் செயல்பாடுகள் சரியில்லாததால் குற்றங்கள் அதிகரித்துள்ளன. அதை மடைமாற்றவே மும்மொழிக் கொள்கைக்கு எதிர்ப்பாக திமுக கிளம்பி இருக்கிறது. ஹிந்தியை எதிர்ப்பதாக கூறி சர்ச்சையை கிளப்புகின்றனர். மத்திய அரசு எந்த இடத்திலும் ஹிந்தியை திணிக்கவில்லை. மத்திய அரசின் மும்மொழிக் கொள்கை தவறு என்றால் அதை சட்ட ரீதியில் அணுகி தடை ஏற்படுத்த வேண்டுமே தவிர சாலையில் நின்று கூக்குரலிடும் வேலையை திமுகவும் கூட்டணி கட்சிகளும் நிறுத்த வேண்டும் என்றும் அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் கூறியுள்ளார்.
தமிழக காவிரி விவசாயிகள் சங்கத்தின் பொதுச் செயலாளரும் சம்யுக்த கிசான் மோர்ச்சா அமைப்பின் தமிழக ஒருங்கிணைப்பாளருமான பாண்டியன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது காவிரியின் குறுக்கே மேகதாதுவில் கர்நாடக அரசு அணை கட்டுவதில் முனைப்பாக இருக்கிறது. மத்திய அரசு அனுமதிக்காக காத்திருக்கிறோம் என கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா கூறியுள்ளார். இது உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது. கர்நாடக முதல்வரின் கருத்தை தமிழக முதல்வர் stalin இதுவரை கண்டிக்கவில்லை. கர்நாடகாவை சேர்ந்த தீய சக்திகள் தமிழ் திரைப்படங்களை அனுமதிக்க மாட்டோம் என பேசியிருப்பது தமிழர்கள் மீதான தாக்குதல்கள் துவக்கும் உள்நோக்கம் கொண்டது. தமிழர்களுக்கு பாதிப்பு ஏற்படுமேயானால் அதற்கு தமிழக முதல்வர்தான் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் பி ஆர் பாண்டியன் பேசியுள்ளார். விருதுநகர் மாவட்டத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜிக்கு எதிர்ப்பு தெரிவித்து குறிப்பிட்ட நாடார் சமூகத்தினர் போஸ்டர்கள் ஒட்டியுள்ளதால் அதிமுகவின் அரசியல் களம் சூடு பிடித்துள்ளது. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி கட்சிக்காரர் ஒருவரை கன்னத்தில் அறைந்தார். முந்தி வந்ததால் அறைந்து விட்டதாக கட்சியில் கூறினாலும் மாஃபா பாண்டியராஜனுக்கு அந்த தொண்டர் சால்வை அணிவித்த கோபம்தான் காரணம் என்று கூறப்பட்டது. மறுநாள் குறுநில மன்னர் போல நடந்து கொள்வதாக மாஃபா பாண்டியராஜன் பேசிய ஆடியோ வெளியான நிலையில், ஆம், நான் குறுநில மன்னன்தான் என ராஜேந்திர பாலாஜி கட்சியினர் கூட்டத்தில் பேசினார். இந்நிலையில் இருதரப்பு மோதல் அதிகமானது. இந்நிலையில் நாடார் சமூகத்தின் சில அமைப்புகள் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜிக்கு எதிராக போஸ்டர் ஒட்டியுள்ளனர். இதில் நாடார் சமூக மக்களை பேசும் உனக்கும் உன் கட்சிக்கும் எங்கள் ஓட்டு வேண்டுமா என்ற வகையில் எச்சரிப்பது போன்று இருந்தது. இது அரசியல் கட்சி வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதோடு நிற்காமல் அதிமுகவினரை குழம்பச் செய்துள்ளது. இந்நிலையில் நான் எங்கே பாண்டியராஜன் பற்றி பேசினேன் என சென்னையில் பதிலளித்துள்ளார் ராஜேந்திர பாலாஜி. இருமுறை போட்டியிட்டு வென்ற சிவகாசி தொகுதியின் பல்வேறு பகுதிகளிலும் இதுபோல போஸ்டர் ஒட்டப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நெகிழி பாக்கெட்டுகளில் பால் வழங்குவதற்கு பதிலாக சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படாத வேறு மாற்றுப் பொருள்களை பயன்படுத்தி பால் வழங்குவது குறித்து ஆராய்ந்து வருவதாக தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தில் ஆவின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து கழகங்களில் புதிய நியமனம் தொடர்பான அறிவிப்பு வரவிருக்கும் தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடரில் வெளியாக வாய்ப்புள்ளதாக போக்குவரத்து துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இது தொடர்பாக போக்குவரத்து கழக அதிகாரிகள் தரப்பில் கூறும்போது, காலி பணியிடங்களை நிரப்புவதற்காகவே நியமன விதிகளில் திருத்தம் போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் புதிய நியமனம் தொடர்பான அறிவிப்பு வெளியாக வாய்ப்புள்ளது என்று தெரிவித்துள்ளனர். சென்னையிலிருந்து தூத்துக்குடி, திருச்சி ஆகிய மாவட்டங்களுக்கு கூடுதல் விமானங்கள் இயக்கப்பட உள்ளதாக சென்னை விமான நிலைய நிர்வாகம் தெரிவித்துள்ளது.